அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னை சுற்றி உள்ள இங்கே கிடைக்கக்கூடிய மூலிகைகள் பற்றி நான் போடுறேன், பார்ப்போம்.
இதை எப்படி பண்ணணும்? இல்லேருந்து வளர்ந்தது.
ஆமாம்,
அம்மா அப்படியே என்னையும் சேர்த்து வீடியோ விடலாம்.
ஒன்று எடுத்தால் போஸ்ட் கேன்சல் பண்ணிடுறானுங்க.
என்ன இதுதான் ஒரு இலைங்க.
கரும்பூலா பழத்தோடு இருக்குங்க இலை மூலிகைங்க, பார்த்தீங்களா?
இதுதான் கரும்புலா. நான் கரும்புலா காமிக்க கரும்போட சின்னதாக
இதுதான் தூதுவளை, பார்த்துக்கோங்க. முள் பயங்கரமாக இருக்குது.
ஊதுவேலை இப்படி தான் இருக்கும். ஊதுவேலை எப்படி
இதன் பெயர் இது எனக்கு கரெக்டாக தெரியல, தகரன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அண்ணே இது பூதுவேலை
இதுதான் குப்பை மேனி செடி பாருங்கள், நிறைய இருக்குங்க.
குப்பை மேனி சைடு
எங்கள் வீட்டை சுற்றி என்கிட்ட நான் வசிக்கிற இடத்துல ஏகப்பட்டது
இப்படி தான் இருக்கும். இலை இப்படி பிடிச்சிருக்கும்,
நிறைய கிடைக்கும். இது பரவாயில்ல, எல்லா இடத்துலையும் கிடைக்கும் மூலிகை. இது பாருங்கள், வெள்ளை இருக்குங்க, வெள்ளையாக கலரில் இருக்குது பார்த்தீங்களா?
வெள்ளையாக இருக்கும்.
வெள்ளை இருக்குது, இருக்குல்ல வெள்ளை இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பார்ப்போம் கொடுங்க. இது வந்து நார்மலாக நம்ம கிடைக்கிற எல்லா இடத்துலையும் இருக்கும்
இதுவும் இது இதோட இதுதான், ரெண்டுமே ஒரே தான்.
பாருங்கள். இது நார்மலாக கிடைக்கக்கூடியது இந்த இருக்கும் பூவு. இதில் இது வெள்ளை இருக்குது. இது எங்கள் வீட்டை சுற்றி நிறையா இருக்குது. யாருக்கு என்ன தேவைப்பட்டால் சொல்லுங்கள்.
ரெண்டு
இது பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் பாருங்கள், முடக்கத்தான் கீரை. இது மருதாணி வைக்கக்கூடாது.
எல்லாமே
இதில் முடக்கத்தான் இதுவும் இங்கே அவைலபிள் இருக்குது, தேவைப்படுவாங்க சொல்லுங்கள். இது மருதாணி, மருதாணி பார்த்துக்கோங்க, மருதாணி பூ செடியோட.
மருதாணி பூ
இது தொட்டாசினிங்க, எங்கள் பகுதியில் நிறைய கிடைக்கிது. இந்த தொட்ட உடனே சுருங்கக்கூடிய அந்த தொட்டாசினி இது எல்லாத்தையும் தொட்ட உடனே சுருங்கிடுச்சு, இலையெல்லாம் பூவோடு இருக்குது.
நம்ம
இதுவும் இதெல்லாம் தேவைப்படுவோம், யாருக்காயினும் தேவைப்பட்டால் எல்லா பகுதியிலையும் இதுவும் பரவாயில்ல கிடைக்கக்கூடியது. யாருக்கேனும் தேவைப்பட்டால் சொல்லுங்கள், அனுப்பி வைக்கிறேன்.
தொட்ட பண்ணுறோம்.
சோற்று கத்தாழை இது தேவைப்படுவரும் அணுகவும். சோத்து கத்தாழை பாருங்கள்.
சோறு
இந்த மூலிகை பாருங்கள், இதுவும் கூட எங்கள் பகுதியில் எங்கள் வீட்டு அருகில் நிறைய கிடைக்கிது.
இதுவும் தொட்டி போடும்.
ஆமாம், இது பேர் கரெக்டாக எனக்கு தெரில, ஆனால் பக்கத்தில் கேட்டப்போ இது துத்தி அப்படின்னு சொன்னாங்க, பார்த்துக்கோங்க.
இது பறிச்சுக்கிச்சு.
இதுவும் யாருக்கேனும் தேவைப்படுதுன்னா இந்த இதுவும் நிறைய கிடைக்குது பாருங்கள். இதுவும் ஒரு மூலிகை தான், ஆனால் இதோட பேர் எனக்கு தெரியல, தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இதுவும் நிறைய கிடைக்குது இந்த பகுதியில். இன்னும் பூ பூக்கல, இந்த மொட்டுலாம் இப்படி தான் இருக்குது, மொட்டு இப்படி தான் இருக்குது.
பூ இது பூக்கணும். மொட்டெல்லாம் இருக்கு.
இது என்ன பூ?